Hi, Group 4 Group 2 Tamil new சிலபஸில் நமக்கு பிறமொழி சொற்களை தமிழ் சொல்லாக்குதல் சொல்லிட்டு டாபிக் இருக்குது. ஸோ இந்த கண்டென்ட் நமக்கு எங்கே இருக்குன்னா 8th standard 2003 எடிஷன்லேருந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், அசல் முதல். அசல் முதல். அபாயம் பேரிடர். அபாயம் பேரிடர். நெக்ஸ்ட் ஒன், அனுபவம் பட்டறிவு. அனுபவம் பட்டறிவு. ஆயுள் வாழ்நாள். ஆயுள் வாழ்நாள். உபாத்தியாயர் ஆசிரியர். உபாத்தியாயர் ஆசிரியர். கர்வம் செருக்கு. கர்வம் செருக்கு. கிராமம் சிற்றூர். கிராமம் சிற்றூர். கைதி சிறையாளி. கைதி சிறையாளி. சபை அவை. சபை அவை. சாதம் சோறு. சாதம் சோறு. சிபாரிசு பரிந்துரை. சிபாரிசு பரிந்துரை. சேவை தொண்டு. சேவை தொண்டு. ஜாக்கிரதை விழிப்பு. ஜாக்கிரதை விழிப்பு. தகவல் செய்தி. தகவல் செய்தி. தினம் நாள். தினம் நாள். நிபுணர் வல்லுனர். நிபுணர் வல்லுனர். பத்திரிகை செய்தித்தாள். பத்திரிகை செய்தித்தாள். பூஜை வழிபாடு. பூஜை வழிபாடு. பேட்டி நேர்காணல். பேட்டி நேர்காணல். விபூதி திருநீறு. விபூதி திருநீறு. விவாதம் உரையாடல். விவாதம் உரையாடல். வைத்தியர் மருத்துவர். வைத்தியர் மருத்துவர். ஸோ இது வரைக்கும் பார்த்தது வந்து பிறமொழி சொற்கள் பார்த்துருக்கோம். இப்போ ஆங்கில சொல்லு தமிழ் சொல் அது என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். அட்மிஷன். அட்மிஷன் நம்ம சொல்றோம், அது வந்து சேர்க்கை. அட்மிஷன் சேர்க்கை. ஏஜென்சி. ஏஜென்சி முகவாமை. இது நம்ம வந்து நிறைய வந்து கேட்டிருக்க மாட்டோம். முகவாண்மை. முகவாண்மை. ஆக்சிடென்ட். ஆக்சிடென்ட்னா விபத்து நம்ம நினச்சிருப்போம், பட் நேர்ச்சி. விபத்து நமக்கு வந்து ஆப்ஷனை கொடுக்க சான்ஸ் இருக்கு. ஆக்சிடென்ட் நேர்ச்சி. கிளாத் ஸ்டோர். கிளாத் ஸ்டோர், கிளாத்னா துணி, துணி அங்காடி, துணி கடையில் துணி அங்காடி. அட்டண்டன்ஸ் வருகை பதிவு. அட்டண்டன்ஸ் வருகை பதிவு. ஆட்டோமொபைல் தானியங்கி. ஆட்டோமொபைல் தானியங்கி. ஆடியோ கேசட், ஆடியோன்றது ஒலி, எந்த லீவ் வந்திருக்குன்னு பாருங்க. ஆடியோ கேசட் ஒலி பேழை. பெஞ்ச் விசிப்பலகை. பெஞ்ச் விசிப்பலகை. பைண்டிங் கட்டமைப்பு. பைண்டிங் கட்டமைப்பு. கேபிள் கம்பி வடம். கேபிள் கம்பி வடம். கேபிள் நம்ம யூஸ் பண்ண கேபிள் இருக்கும், அதுக்கு வந்து தமிழ் கம்பி வடம். இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக தான் சொல்றேன். சாக் பீஸ் சுண்ண கட்டி. சாக் பீஸ் சுண்ண கட்டி. செக் காசோலை. செக் காசோலை. கம்ப்யூட்டர் கணினி. கம்ப்யூட்டர் கணினி. டாக்டர் மருத்துவர். டாக்டர் மருத்துவர். எவர் சில்வர் நிலை வெள்ளி. எவர் சில்வர் நிலை வெள்ளி.
லாண்டரி வெளுப்பகம், லாண்ட்ரி துணி துவைக்க போறோம், அது வந்து வெளுப்பகம். லாரி சரக்குந்து, லாரி சரக்குந்து. நோட்புக் குறிப்பேடு, நோட்புக் குறிப்பேடு. பிளாஸ்டிக் நெகிழி, பிளாஸ்டிக் நெகிழி. பிளாட்ஃபார்ம் நடைமேடை, பிளாட்ஃபார்ம் நடைமேடை. டைப்பிஸ்ட் தட்டச்சர், டைப்பிஸ்ட் தட்டச்சர். வீடியோ கேசட் ஒளிப்பேழை, வீடியோ கேசட் ஒளிப்பேழை. ஆடியோ நம்ம நமக்கு என்னன்னு பாருங்க, அதுவும் ஒளிப்பேழை தான். எந்த லீன்னு பாருங்க, நமக்கு இது ஆடியோன்னும் போது நமக்கு என்னன்னா சவுண்ட், சவுண்ட் வரும்போது இந்த லீ வரும், எலிக்கு வந்து அந்த லீ வரும். இங்கே வீடியோன்ற நமக்கு என்ன வருது? இந்த லீ வருது. லைட், லைட்டுக்கு வர அந்த லீ வரும். ஜெராக்ஸ் ஒளிப்படி, அதுவும் வந்து நமக்கு லைட்டுக்கு வரல, அந்த லீ தான் வரணும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து நமக்கு பிறமொழி சொற்கள், ஆங்கில சொல், தமிழ் சொல் என்னன்னு பார்த்துக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நமக்கு ஒரு ஒரு கண்டென்ட்டாக என்னெல்லாம் நமக்கு ஓல்டு புக்கில் 2003 எடிஷனில் இருக்கோ அதை பார்க்கலாம். Thank you.